الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சிகளும் வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. வார்த்தைகளில் மிகச் சிறந்த வார்த்தை வல்லவன் ரஹ்மானுடைய வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதல்களில் மிகச் சிறந்த வழிகாட்டுதல் நேரான நேர்த்தியான வழிகாட்டுதல் இறுதி தூதர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த நேரான நேர்த்தியான வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் மனிதர்களினுடைய கற்பனையினால் மனிதர்களினுடைய சிந்தனையினால் இந்த மார்க்கத்திற்குள் நுழைவிக்கப்பட்ட அனைத்து நூதன கிரிகைகளும் அனைத்து புது வழிபாடு கொள்கைகளும் பித்ஆக்கள் என்று ஒவ்வொரு பிதஅத்துக்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் யாவும் கொடூரமாக சுட்டரிக்கின்ற படுபயங்கரமான நரகின் பக்கம் கொண்டு சேர்த்து விடும் என்ற இஸ்லாத்தின் அடிப்படையான ஒரு செய்தியை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதெல்லாம் உரை நிகழ்த்துகிறார்களோ அந்த நேரத்திலெல்லாம் தங்களினுடைய உரையின் ஆரம்பத்தில் சொன்ன செய்தியை என் உரையின் துவக்கத்தில் உங்கள் மத்தியில் உரைத்துக் கொண்டவனாக, அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கம் இந்த மண்ணிலே சரியாக மற்றவர்களுக்கும் சென்று சேர்ந்திட வேண்டும் என்ற நன்னோக்கின் அடிப்படையில் யாரெல்லாம் இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக தங்களால் முடிந்த முயற்சிகளை செய்கிறார்களோ அத்தகைய நல்லுள்ளங்கள் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அன்பும் அருளும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்லதொரு பிரார்த்தனையோடு இன்றைய இந்த ஜும்மா உரையிலே நாங்கள் தியாகமின்றி சுவனம் இல்லை என்ற தலைப்பின்கீழாக ஒரு சில செய்திகளை மாத்திரம் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ளுவது அவசியமாக இருக்கும் என கருதுகிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, அதைவிட தற்காலத்தில் முக்கியமான நிகழ்வுதான் இப்பொழுது இலங்கையில் சாதாரண தர பரீட்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவர்கள் மீண்டும் ஒன்று முப்பது மணி அளவில் அவர்களுடைய பரீட்சைக்காக செல்ல வேண்டியிருக்கின்ற ஒரு காரணத்தினூடாக ஏழுமான அளவு ஜும்மாவை சுருக்கிக் கொள்ளுமாறு பல அறிவுறுத்தல்களும் நமக்கு வந்த வண்ணம் இருக்கிறது. அதையும் கருத்தில் கொண்டு ஜும்மாவை மிகச் சுருக்கமாக அமைத்துக் கொள்வதுதான் பொருத்தம் என்ற அடிப்படையில் ஜும்மாவை நாங்கள் சுருக்கிக் கொள்வோம். பெரும்பாலும் இதில் இடியப்ப சிக்கல் எங்கு வருகிறது என்றால், ஒரு மணி ஒன்று ஐந்து ஒன்று பத்துக்கு ஜும்மா முடியும் என்ற எண்ணத்தோடு இறுதியாக வந்து தொழுதுவிட்டு ஓடிச் செல்லலாம் என்று எண்ணுகிறவர்கள் இன்றைக்கு பெரும்பாலும் ஜும்மாவுடைய தொழுகை இல்லாமல் போய்விட்டு விடுமோ என்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலையும் இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒளிவா ஒளிவாங்கியின் மூலம் இந்த செய்திகளை கேள்விப்படுகிறவர்கள் உடனடியாக ஜும்மாவுக்கு வருகை தருவது மிக பொருத்தமாக இருக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, அது ஒரு செய்தி. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான மனித சமூகத்தை படைத்திருக்கிறார். நாங்கள் மாத்திரம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒரு சமுதாயம் கிடையாது. இதற்கு முன்னாடி பல்வகையான சமூகத்தாரை வெவ்வேறான உடல் அமைப்பு வீரம் கொண்ட சமுதாயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் படைத்திருக்கிறார். அவர்களுக்கான இபாதத்து ரீதியான கடமைகளும் வெவ்வேறாக இருந்தது. நாங்கள் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோக்கிறோம், ஏனைய சமூகத்தார்களும் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். ஆனால் இதே போன்றதொரு நோன்பா என்றால் இதே போன்றதொரு நோன்பு கிடையாது. இந்த கால அளவை கொண்ட நோன்பா என்றால் இந்த கால அளவை கொண்ட நோன்பு கிடையாது. ஏனைய சமூகத்தாருக்கும் தொழுகை கடமையாக்கப்பட்டிருந்தது, அவர்களும் தொழுதார்கள். நம்மை போன்ற ஐந்து நேர கடமையா என்றால் அவர்களுக்கு அதைவிட அதிகமாகத்தான் இருந்தது. இப்படி உலகத்தில் ஏராளமான சமூகத்தார்கள் படைக்கப்பட்டார்கள். படைக்கப்பட்டவர்களில் அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்து மரணித்தவர்களும் இருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களும் இருக்கிறார்கள், முரணாக வாழ்கிறவர்களும் இருக்கிறார்கள். இப்ப உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த எல்லா மனிதர்களையும் சுவனத்திற்கு அனுப்புவாய் அனுப்புவானா என்றால் அப்படி அல்லாஹ் அனுப்புவது கிடையாது. இந்த உலகத்தில் யாரெல்லாம் தியாகத்தோடு வாழ்ந்தார்களோ, யாரெல்லாம் தங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி வாழ்ந்தார்களோ, யாரெல்லாம் தங்களுடைய அறிவு சொல்லுகிறது என்பதற்காக பயணிக்காமல் அல் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லுகிற அமைப்பில் பயணித்தார்களோ அவர்களுக்கு தான் அந்த சொர்க்கம். அப்படி என்றால் இந்த உலகத்தில் தியாகம் இருந்தால்தான் மறுமையில் நாங்கள் சுவனத்தை அடையலாம். இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில் தியாகம் இல்லை என்றால், இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில் இந்த மார்க்கத்தை பின்பற்றுகிற விடயம் இல்லை என்றால் மறுமையில் சுவனம் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, நீண்ட நெடிய பல பகுதிகளை கொண்ட தலைப்பு தியாகங்கள் எப்படி இருக்க வேண்டும், தியாகங்களுடைய படித்தரங்கள் என்ன, அதுவல்ல அதுவெல்லாம் விரிவாக பேசுகிற ஒரு நேரம் இது கிடையாது என்பதற்காக மிகச் சுருக்கமாக பேசுகிறேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில் சொல்லி காட்டுகிறான், அம் ஹஸிபத்தும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யாத்திக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும். சுவனத்தை நீங்கள் லேசாக அடைந்து கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறார். சுவனத்தை இலகுவாக நீங்கள் அடைந்து கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? நாங்க மௌத்தாகினதோட நாங்க சொர்க்கம் போயிருவோம். இந்த உலகத்துல நாங்கெல்லாம் முஸ்லிம்களா இருந்திருக்கிறோம், இந்த உலகத்துல நாங்க பள்ளிக்கு போயிருக்கிறோம், எங்கட பேரெல்லாம் இஸ்லாமிய பேராக இருக்கிறது, இதனூடாக நமக்கு சொர்க்கம் கிடைக்குமா என்றால் அப்படி அல்லாஹ் பெயரை பார்த்து சொர்க்கம் கொடுப்பது கிடையாது. பள்ளிக்குள் வந்ததால் சுவனத்தை அல்லாஹ் கொடுப்பது கிடையாது. இதற்கு இந்த உலகத்தில் சில விதிமுறைகளையும் வரைகளையும் அல்லாஹ் போட்டிருக்கிறான். அந்த அடிப்படையில் வாழ்ந்தவர்களுக்கு தான் மறுமையில் சுவனம். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் இருக்கிற உச்சகட்ட இன்பமாக எதை நீங்கள் காட்டுவீர்கள்? உலகத்தில் இருக்கின்ற உச்சகட்ட இன்பமாக எதை நீங்கள் சொல்லுவீர்கள்? உங்களுடைய கற்பனையில் வருமா? உங்களுடைய சிந்தனையில் வருமா? கற்பனையில் சிந்திக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தின் மரம் குறித்து ரசூலுல்லாஹ் பேசினார்கள். சொர்க்கத்தில் சுவனத்தில் ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தை ஒட்டகத்தில் அல்லது குதிரையில், ஒட்டகம் அல்லது குதிரையில் ஒரு பயணி நூறு வருடம் பயணிக்கிறார். ஒரு மணித்தியாலம் கிடையாது, இரண்டு மணித்தியாலம் கிடையாது, ஒரு நாள் கிடையாது, நூறு வருடம் பயணிக்கிறார். சுவனத்தில் ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தை ஒரு பயணி ஒட்டகம் அல்லது குதிரையில் நூறு வருடம் அதை கடப்பதற்கு பயணிக்கிறார்.
ஆனால் அந்த மரத்தை தாண்ட முடியாது அளவு அந்த மரம் விசாலமானது என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அந்த சுவனத்தில் நிழல் சாய வேண்டும் என்ற ஆசை கொண்டவர்களாக இருந்தால், அந்த சுவனத்து மரத்தடியை நானும் பார்க்க வேண்டும் என்ற உணர்வு இருந்தால், அந்த சுவனத்து மரநிழலில் என் சமூகத்தாரும் என் குடும்பமும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்ற உணர்வு இருந்தால், இந்த உலகத்தில் நாங்கள் தியாகம் செய்தாக வேண்டும். உணர்வுபூர்வமான தியாகமாக இருக்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தியாகத்தில் நிறைய பகுதி இருக்கிறது. இந்த ஒரு பகுதி தான், அதில் ஒரு பகுதி தான் இபாதத்து என்கிற ஒரு பகுதியும் கூட, அது தியாகத்தில் ஒரு பகுதி தான். இபாதத்து செய்யறது கூட ஒரு தியாகத்தில் ஒரு பகுதி தான். நம்ம அரை மணி நேரம் தொழலாம், அதே தொழுகையை இரண்டு மணி நேரமும் தொழலாம். அப்படியான ஒரு தியாகத்தோடு அல்லாஹ்விடத்தில் சுவனத்தை கேட்கிற பண்பாட்டோடு செயல்பாட்டோடு நானும் நீங்களும் இருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சமுதாயத்தில் என்னை பார்க்காத ஒரு சிலர் இருக்கிறார்கள், ஆனால் என்னை ஆழமாக நேசிக்கிறவர்கள் அவர்கள், என்னை ஆழமாக நேசிக்கிறவர்கள் அவர்கள். ஆழமாக நேசித்ததன் விளைவால் தங்களுடைய குடும்பத்தை இழப்பார்கள், தங்களுடைய பொருளாதாரத்தை வாரி இறைப்பார்கள் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர். நோன்பு காலம் அல்லாஹ்வின் தூதரினுடைய செய்தியை பாருங்கள். என்னை அவர்கள் பார்த்து பார்த்ததில்லை, ஆனால் என்னை ஆழமாக நேசிக்கிறவர்கள் அவர்கள். என்னை நேசித்ததன் விளைவால் குடும்பத்தை இழப்பார்கள், பொருளாதாரத்தை வாரி வாரி கொடுப்பார்கள். நோன்பு காலமா இல்லையா? ரமலானுடைய மாதமா இல்லையா? பொருளாதாரத்தில் எந்த அளவு நாங்கள் ஏழைகளுக்காக, எளியவர்களுக்காக, அனாதைகளுக்காக, இல்லாதவர்களுக்காக ஒதுக்கி இருக்கிறோம்? அன்பார்ந்த சகோதரர்களே, வேறிடத்தில் இருந்து வருவதை தாராளமாக வாங்கிக் கொள்ளுகின்ற மனநிலையோடு வாழுகின்ற நாம் நம்மிடம் இருக்கின்ற பொருளாதாரத்தில் எந்த அளவு நாங்கள் கொடுத்திருக்கிறோம்? அன்பார்ந்த சகோதரர்களே, இதில் நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து கொடுக்கிற பகுதி உள்ளத்தில் அப்படியே ஒரு வகையாக மாறி போய், எந்த பொருளாதாரம் போயிடக்கூடாது, இன்னொரு இடத்திலிருந்து கொடுக்கிறதுக்கு நாங்க தயார், நம்மள்கிட்ட இருக்கிறத நாங்க கொடுக்கிறதுக்கு தயார் இல்லாத ஒரு மனநிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் தூதருடைய முதலாவது மனைவி. பெரும் செல்வ சீமாட்டியாக வாழ்ந்தார்கள். பொருளாதாரத்தில் மக்காவில் உயர்ந்த இடத்தில் இருந்தார்கள். ரசூலுல்லாவை திருமணம் முடிக்கிற நேரத்தில் அவர்களினுடைய கால்நடையினுடைய விசால பரப்பு, அவர்களிடம் இருந்த பொருளாதாரம் நிறைய. அல்லாஹ்வின் தூதரை திருமணம் முடித்த காரணத்தினூடாக இந்த மார்க்கத்திற்காக நிறையவே செலவழித்தார்கள். அந்த உம்முல் முஃமினீன் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அந்த தாயார். பெண்களாக இருக்கின்றவர்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த தீனுல் இஸ்லாத்தை வளர்க்கிற விடயத்தில், இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக என்னுடைய பங்களிப்பு என்ன? நான் அல்லாஹ்விடம் எதை சொல்லி சுவனத்தை கேட்கப் போகிறேன்? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து நிற்பார்கள். யா அல்லாஹ், என்னுடைய உலக பொருளாதாரத்தில் பெரும்பான்மையான பகுதியை உன்னுடைய மார்க்கத்தை வளர்க்கிற விடயத்திற்காக ஒதுக்கினேன், எனக்கு சுவனம் வேண்டும் என்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மறுமையில் சுவனத்தை வேண்டி நிற்கிற அந்த தொடரில் எங்களுடைய பெயர்கள் இருக்குமா? நாங்களும் நிற்போமா? அவர்களுக்கு பின்னாடி அல்லாஹ்விடத்தில் கேட்கிற அளவுக்கு பொருளாதாரத்தை தியாகம் செய்திருக்கிறோமா என்று பெண்களாகியவர்கள் சிந்திக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு தியாகம் என்கிறதை தாண்டி அல்லாஹ் கட்டாய கடமையாக்கி இருக்கிற இந்த தொழுகை, நோன்பு எல்லாவற்றையும் உதாசீனப்படுத்துகின்ற பலர் நம்முடைய சமூகத்தில் கண் முன்னாடி வருகிற பொழுதுதான், என்னப்பா இது, ஒரு சமுதாயம் தியாகத்தோடு வளர்த்து தந்த மார்க்கத்தை தியாகம் செய்கிறது ஒரு பகுதி, இருக்கிறத பின்பற்றது இன்னொரு பகுதியா இல்லையா? பின்பற்றி இருக்கலாமா இல்லையா? இன்னைக்கு பெரும்பாலும் ஆண்களில் சொல்லுகிற செய்தி என்னன்னு கேட்டால், நாங்க கூலி தொழில் செய்கிறோம், நாங்கள் விவசாயம் செய்கிறோம், எங்களுடைய வீட்டு வேலை இருக்கிறது, எங்களுக்கு பிள்ளை குட்டிகள் இருக்கிறார்கள், மனைவி இருக்கிறாள், உழைக்க வேண்டும், உழைத்தால் தான் வீட்டில் உணவு கொடுக்கலாம். இந்த காரணத்தை சொல்லி நோன்பை பெரும்பாலான சகோதரர்கள் பிடிக்காதவர்களாக வேலைகளுக்கு செய்வதை வேலைகளுக்கு செல்லுவதை நாங்கள் கண்ணூடாக பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த செய்தியை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தப்பிக்கவே முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த செய்தியை சொல்லி மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தப்பிக்கவே முடியாது. அல்லாஹ் நீதமானவன். உங்களை போன்ற இன்னும் ஒரு கூலி தொழிலாளி நோன்பு நோற்றிருப்பான்.
அவனுக்கு அல்லாஹ் சுவனத்தை வழங்குகிற நேரத்தில் கூலி தொழிலாளியாக நின்று நோன்பு நோக்காமல் நீங்கள் சுவனத்தை கேட்டால் அல்லாஹ் உங்களுக்கும் சுவனத்தை தந்தால் அல்லாஹ் நீதிக்கு முரணானவனாக மாறிவிடுவான். அல்லாஹ் நீதமானவன். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சாட்டுகள் எல்லாம் நோன்பை விடுவதற்கான காரணிகளே கிடையாது. மறுமையில் தப்பிக்கவே முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்ம தியாகத்தை பத்தி பேசுறோம், இருக்கிறத செய்யறதுக்கு இயலாமல் இருக்கிறது. தியாகத்தை பேசுறோம், இருக்கிற இபாதத்தை செய்வதற்கு நம்மால் முடியாமல் இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சிலாகித்து பேசி காண்பிக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை அல்லாஹ் இந்த மார்க்கத்தை வளர்க்கிற விடயத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பங்காற்றிய அந்த நிகழ்வுகளையும் அல்லாஹ் அப்படியே குர்ஆனில், அதாவது உலக முஸ்லிம்கள் மறந்து போய்விடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் குர்ஆனில் தொட்டு பேசிய வரலாறுகள் அதுவெல்லாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமூகத்தாரை எதிர்த்து நின்றார்கள். ஒரு ஆள் ரெண்டு பேரை இல்ல, ஒரு சமூகம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் முஸ்லிமாக இருந்தவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் உலகத்தில் அவர் மட்டும்தான் முஸ்லிமாக இருந்தார். ஒரு சமுதாயம், ஒரு ஊர் பிரச்சனை, ஊருக்குள்ள இருந்து வார நேரம் எதிர்த்து நின்றோம், வெளியில இருந்து வார நேரம் எதிர்த்து நிற்கலாம். வீட்டுக்குள்ள இருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிரச்சனை வந்துச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வீட்டுக்குள்ள இருந்து பிரச்சனை. மகனால் தந்தைக்கு பிரச்சனை வரல, தந்தையால் மகனுக்கு பிரச்சனை வருது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை சொல்லுகிறார், உன் பிரச்சார பணி, உன்னுடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும் நீ நிப்பாட்டணும், இல்லைன்னு சொன்னால் ஊரை விட்டு விரற்ற வேலைய நான் செய்வேன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லுகிறார்கள், கல்லால் அடிச்சு நான் விரட்டுவேன் என்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கும் அடிபணியவில்லை, சாயவில்லை. அப்படியெல்லாம் தியாகத்தோடு வந்த இந்த மார்க்கத்தை நானும் நீங்களும் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அதுல எந்த விதமான உணர்வுகளும் இல்லாமல், கடந்த கால வரலாறுகள் தெரியாமல் தந்தையும் தாயும் முஸ்லிம் என்ற காரணத்தின் ஊடாக நமக்கு கிடைக்கப்பெற்ற இந்த மார்க்கத்தை உதாசீனப்படுத்துகின்ற சகோதரர்களாக நாங்கள் இருக்கிறோம். இது விமர்சனம் செய்வதல்ல. நாளை மறுமை நாளில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சுவனத்தில் நம்முடைய கிராமத்தில் இருக்கின்ற ஒரு சாரார் தான் இந்த உரைகளை தவிர விமர்சனம் செய்கிற நோக்கம் வல்லாஹி இல்லை இல்லை சகோதரர்கள். நாங்கள் மாற வேண்டும் என்று பேசுகிறோம், சிரமத்தை மேற்கொண்டிருக்கிறோம். சுவனத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு நம்முடைய வாழ்க்கையில் என்ன சிரமம்? யா அல்லாஹ் எனக்கு என்று அல்லாஹ்விடம் சொல்லுகிற அமைப்பிலா நாங்கள் இருக்கிறோம். யா அல்லாஹ், இரண்டு கைகளும் இரண்டு கால்களும் யுத்தகளத்தில் வெட்டப்பட்டு விட்டதும் என்று என்பதற்காக நான் சென்றேன் என்ற தியாகத்தோடு நாங்கள் இருக்கிறோம். ஏதேதோ உலகளாவிய ரீதியில் அல்லது பள்ளி வாயலுக்குள் தியாகத்தை முன்னிறுத்தி அல்லாஹ்விடம் சுவனத்தை கேட்கப் போகிறோம். இந்த ரமலான் இறையச்சத்திற்குரிய மாதம். கடந்த காலத்தை பத்து நாளிலாவது உன்னதமான பண்பான முஸ்லிமாக மாறுவோம். நாளைய தினம் நாம் உயிரோடு இருப்போமா என்பது நமக்கு தெரியாது. இன்றைய நிகழ்விலிருந்து இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் நபியினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். நம்முடைய வாழ்வை பொறுத்து அந்த தியாகங்களை செய்து அல்லாஹ்விடம் சுவனத்தை கேட்கின்றவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கம் வெறுமனே சும்மா ஆகிறார்கள். ஐம்பத்தி மூன்றாவது வயது வரைக்கும் பதிமூன்று வருட காலம் அல்லாஹ்வின் தூதர் மக்காவிலே குர்ஆனை சத்தமாக ஓத முடியாத அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் பதிமூன்று வருட காலத்தின் பின்னாடி மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் பயணம் செல்லுகிறார்கள். மதீனாவில் இரண்டு வருடங்கள் நிம்மதியாக வாழுவதை கண்ட குறைஷிகள் பத்தோ பதினேழு அல்லது பத்தொன்பது சஹாபாக்கள் நோன்போடு ஷஹீதானார்கள். அவர்களுடைய தியாகம் எங்கிருக்கிறது? ரமலானுடைய பதினேழில் நானும் நீங்களும் என்ன செய்தோம்? ரமலான் பதினேழில் இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக அந்த சமூகம் யுத்தம் ஆரம்பிக்கிற தருணத்தில் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி மஷூரா கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரோடு மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றவர்கள் எல்லாம், அல்லாஹ்வின் தூதரே நம்மை நிம்மதியாக வாழ விட மாட்டார்கள். வார ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, மக்காவிலிருந்து வந்தவர்கள் எல்லாம் ஆலோசனை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் ஆலோசனை சொல்லுங்கள் ஆலோசனை சொல்லுங்கள் என்று எங்களுக்கு சொன்னார்கள். என்ன தெரியுமா? மூசாவும் மூசாவுடைய ரப்பும் மூசாவை எதிர்க்கிறவர்களோடு போராடட்டும் என்று சொன்னார்களே. மூசாவும் மூசாவுடைய ரப்பும் மூசாவை இழப்பதற்கு நாங்கள் தயார்.
உங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் இடதாலும் வலதாலும் நாங்கள் நிற்போம் என்றார்களே, அப்படி வளர்ந்த மார்க்கம் இந்த பட்டது. இப்படி வரலாறுகள் நிறைந்து வழிந்து கிடக்கின்ற இந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு நானும் நீங்களும் அன்பார்ந்த சகோதரர்களே, தொழுகை இல்லாதவர்களாக, நோன்பு இல்லாதவர்களாக முகையார்களே, நம் ஊருக்குமான ஒரு வரலாறு இருக்கிறது சகோதரர்களே, நாங்கள் மறக்க முடியாத வரலாறு. இந்த ஏகத்துவ பணியில் நினைவுபடுத்தப்பட வேண்டிய வரலாறு. அவர்களுக்கு பிரார்த்தனை செய்வதற்காக ஆதரித்தவர்களும் இருக்கிறார்கள், எதிர்த்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் மரணித்திருக்கிறார்கள் என்ற உணர்வோடு வல்லாஹி கல்விலிருந்து வருகிற வார்த்தை என்ன தெரியுமா? யா அல்லாஹ், வரலாறை மறைக்க முடியாது. அந்த தியாக உணர்வு தெரிவதனூடாகத்தான் இந்த கொள்கை எப்படி வந்தது என்பதை விளங்கலாம். அல்லாஹ் ஒவ்வொரு வரலாறாக சொல்லுகிறானே, எதற்கு? மறந்தோம் மறுமையில் நமக்கு உண்மையான தாக்கம் தெரியல. தகப்பனை இழந்த ஒரு மகனுக்குத்தான் உண்மையான ஒரு தாக்கம் தெரியும். விதவையாக வாழ பாக்கியத்தை நீ தருவாயாக என்ற பிரார்த்தனையை நோன்பாளியாக நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். இந்த பள்ளிவாயிலுடைய வரலாறு வெறுமனே இப்படியே ஒரு பெரிய ஒரு அரபி வந்தார், ஃபஜ்ரோட வந்தாரு, பேசமெல்லாம் செய்தவர்களை மறுமையில் சந்திக்கிற பொழுது நானும் நீங்களும் என்ன சொல்ல போகிறோம் சகோதரர்களே? இந்த பள்ளிக்கு பின்னாடி பெரிய வரலாறு இருக்கிறது. இதைகளை பேசுவார்கள், ஒரு சபையில் பேசுவார்கள், பள்ளி நிர்வாகத்தில் பேசுவார்கள், வயதில் மூத்தவர்களாக இருப்பார்கள். கதிரை நாங்கள் வழங்குவோம் சகோதரர்கள். சஃபு சலா ரஹ்மத்துல்லாஹ். குதிகால்களை பார்த்து சஃபை சீராக்கிக் கொள்ளுங்கள். சஃபில இடைவிடாதவர்களாக நின்று கொள்ளுங்கள், நேராக நின்று கொள்ளுங்கள். பெண்கள் பகுதியிலும் சஃப்புகளை சீராக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين.
ألم تر كيف فعل ربك. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.